அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டம் நடத்துவதற்காக இன்றைய தினம் காலை வள்ளுவர் கோட்டத்திற்கு வருகை தந்திருந்தார். அப்போது அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த கைது பல்வேறு தரப்புகளிலும் இருந்தும் கடுமையான எதிர்ப்புகளை திமுக அரசை நோக்கி எழுப்பியது. நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்டங்களிலும் ஒன்று திரண்டு அணி திரண்டு களத்தில் இறங்கி போராட்டங்களை நடத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் மக்கள், பொதுமக்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய கைதுக்கு கடுமையான கண்டனங்களை எல்லாம் தெரிவித்தார்கள். நாம் தமிழர் கட்சியினரை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய கைதை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம், நீதிக்காக குரல் கொடுத்த அண்ணன் சீமான் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த பொதுமக்கள், என்ன இது, பாசிசத்தை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லி தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அந்த பாசிசத்தை விட இந்த பாசிசம் ரொம்ப மோசமான பாசிசமாக இருக்கிறது. மாணவிக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி தான் சீமான் போராடினார். அவரை போராடுவதற்கு அனுமதிக்கவில்லை என்றால் அப்போ இது என்ன ஆட்சி நடக்கிறது, ஒரு பாசிச ஆட்சியா திமுக ஆட்சி என்கிற ஒரு கேள்வி திமுகவுக்கு வாக்கு செலுத்தி திமுகவை ஒரு நல்ல கட்சி என்று நம்பிக்கொண்டிருந்த மக்கள் மனதிலேயே எழும்பி இருக்கிறது. சரிதானங்க, நியாயமான கேள்விதானே. ஒரு அறவழியிலே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். எதற்காக? ஏதாவது தவறான கோரிக்கைக்காகவா? அந்த மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அந்த மாணவிக்கு உடனடியாக நீதி வேண்டும், இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் இன்னும் பலர் இருப்பார்களோ என்கிற சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும். அந்த சார் ஒருத்தர் இருக்கார் என்று சொல்கிறார்கள் இல்லையா, யார் அந்த சார், அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், உடனடியாக மாணவிக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்னிறுத்தி தானே சீமான் அவர்கள் போராடினார். இது மக்களுடைய கோரிக்கை தானே, இது எங்களுடைய கோரிக்கை தானே, எங்களுடைய கோரிக்கையை தானே அவர் முன்வைத்தார், முன்வைத்து போராடுகிறார். அப்போ போராடுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்பதை தாண்டி கைது செய்வதற்கு முன்பு நான் பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு போறேன் என்று சொல்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியுடைய தலைவர் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறேங்கிறார். அதற்கு கூட காவல்துறை அனுமதிக்கவில்லை என்றால் இந்த திமுக அரசு பாசிசத்தின் உச்ச கட்டத்தை அடைந்து ஒரு கொடூர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற கருத்துகள் மக்கள் மத்தியிலே பரவலாக போய் சேர்ந்து விட்டது. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை காலையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு திமுக அரசு அனுமதித்திருந்ததென்றால் அந்த இடத்தில் மட்டும்தான் போராட்டம் நடந்திருக்கும். ஆனால் இவர்கள் கைது செய்ய போய் அராஜகத்தை ஏவ போய் தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை எடுத்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. காலையிலிருந்தே ஊடகங்களில் இதுதான் செய்தி. அத்தனை ஊடகங்களும் அண்ணன் சீமான் அவர்களை தவிர்க்க முடியாமல் இதை செய்தியாக வெளியிட்டது. இப்போது கூட அண்ணன் சீமான் அவர்கள் வெளியே வந்தார். வெளியே வந்ததும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அதையும் ஊடகங்கள் வெளியிடுகிறது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியினுடைய செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுகிறது என்றாலே அது ஒரு பெரிய ஆச்சரியம்தான். இன்றைக்கு வெளியிடுகிறது என்றால் அதற்கு திமுக அரசுக்கு உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி நன்றி கடன் பட்டிருக்கிறது, நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய கருத்துக்களை அண்ணன் சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் மட்டும் பேசியிருந்தாருன்னா ஊடகங்கள் அதை காட்டியிருக்காது காட்டியிருக்காது. எத்தனையோ போராட்டங்களை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி நடத்தியிருக்கிறது. ஊடகங்கள் அதையெல்லாம் காட்டாது. ஆனால் கைது செய்தீர்கள் இல்லையா, அதனால் பெரும்பாலான ஊடகங்கள் கைதிற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அடுக்கடுக்கான கேள்விகளை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். என்னன்னா, ஞானசேகரன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஞானசேகரனுடைய வாக்குமூலம் என்ன? அவனுடைய வாக்குமூலம் ஏன் வெளிவரவில்லை? அவன் எதற்காக இந்த குற்றத்தை செய்தான்? அது குறித்த தகவல்கள் எல்லாம் வரவே இல்லையே. இந்த குற்றத்தை மட்டும்தான் செய்தானா, இல்லை வேறு ஏதாவது குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறானா, இல்லை வேறு ஏதாவது பெண்களுக்கு இது போன்ற கொடுமையை வந்து அவன் நடத்தி இருக்கிறானா, நிகழ்த்தி இருக்கிறானா? அது பற்றிய தகவல்கள் எதுவுமே வரலையே, ஏன் வரவில்லை என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். கைது செய்யப்பட்ட நாலு நாள் மேலாவது, ஏன் அவனிடமிருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வரவில்லை? வெளியே வந்ததா, இல்லை வந்த வார்த்தைகளை காவல்துறை வெளியே விடாமல் இருக்கிறதா, இல்லை வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் நாங்கள் அதையெல்லாம் வெளியே விடக்கூடாது என்று இவர்கள் சொல்கிறார்களா, தெரியலை. வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் வெளியே விடக்கூடாது என்றால் கமிஷனர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கக்கூடாது, நடத்தியிருக்கக்கூடாது இல்லையா? நடத்தினாரா இல்லையா? பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி குற்றவாளி ஒருவர் தான் என்கிற முடிவுக்கே அவர் வந்து விட்டார் விசாரணையினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே. இப்போ ஞானசேகரன் எதற்காக இதை செய்தேன் என்று சொன்னான் என்கிற கருத்துகள் இன்னும் வெளிவரவில்லையே, ஏன் என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருந்தார். அது வெளிவர வேண்டும், மக்களுக்கு தெரிய வேண்டும். ஒரு மாணவிக்கு எதிராக ஒரு கொடூர குற்றத்தை செய்திருக்கிறான். அந்த மாணவி மட்டுமல்லாமல் இன்னும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகங்களும் எழுகிறது. அப்படின்னா இவன் ஏன் இதை செய்தான் என்கிற ஒரு விளக்கம் தெரிவிக்கப்பட வேண்டும். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பினார். என்னன்னா, அந்த ஞானசேகரன் அவன் வந்து ஒரு பிரியாணி கடை நடத்திட்டு இருக்கிறான். அவன் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், ஒரு அரசியல் பின்புலமோ அதிகார பின்புலமோ இல்லாமல் ஒரு சாமானிய மனிதனாக அவன் இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை துணிச்சலாக செய்யக்கூடிய ஒரு தைரியம் அவனுக்கு வந்திருக்காது. அப்போ ஒரு தைரியம் துணிச்சல் அவனுக்கு வந்திருக்கிறது என்றால் எங்கிருந்து வந்தது? அவனுக்கு இந்த துணிச்சலையும் தைரியத்தையும் யார் கொடுத்தது என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்வி. இதைத்தான் மக்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவன் எப்படிங்க ஒரு இவ்வளவு ஏற்கனவே குற்ற பின்னணியும் இருக்கிறது அவனுக்கு, இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர் துணிந்து போய் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கழகத்துக்கு உள்ளாடி போய் ஒரு மாணவியை இந்த அளவுக்கு சிதைக்கிறான் என்றால் அப்போ யாருடைய பின்புலத்தில் இவன் இதை செய்தான்? இந்த கோணத்தில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் இது குறித்து பேசவில்லை, ஏன் பேசாமல் மௌனம் காக்கிறார் என்கிற கேள்வியை ஸ்டாலின் அவர்களை நோக்கி எழுப்பியிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இதுவரைக்கும் பேசலைங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். குறைந்தபட்சம் ஒரு இரக்கமாக ஒரு வார்த்தையாவது நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம் இல்லையா அந்த தங்கச்சிக்கிட்ட, நீ உறுதியாக இரு, தைரியமாக இரு, நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம் என்கிற ஒரு உறுதியையாவது அந்த மாணவிக்கு கொடுத்திருக்க வேண்டும் இல்லையா? ஏன் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கவில்லை என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அமைதி பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. ஏன் அமைதி கேட்கணும்? ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அதுவும் நான் மாநிலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு மாணவிக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, ஒரு வார்த்தை கூட. அவர் மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு வார்த்தையும் பேசலை. அப்போ இவர்கள் பேசாமல் மௌனமாக இருப்பது என்பது, இவருடைய மௌனம் யாரை பாதுகாப்பதற்கான மௌனமாக இருக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் உடைத்து போட்டிருக்கிறார். அதே போல் அந்த எஃப்ஐஆர் கசிந்தது குறித்தும் பல்வேறு கேள்விகளை எல்லாம் எழுப்பினார் அண்ணன் சீமான் அவர்கள். அதுக்கு பத்திரிகையாளர்கள் இங்கே ஒன்றிய அரசே அதை மறுத்து விட்டது என்று சொல்கிறார்களே, அந்த நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் அவர்களே தொழில்நுட்ப கோளாறு தான் என்று சொல்கிறார்களே என்று கேட்டதற்கு, ஒன்றிய அரசு சொன்னால் நம்பிடணுமா? ஒன்றிய அரசு உண்மையை மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பா? ஒன்றிய அரசு பில்கிஸ் பானு வழக்கில், ஆஷிபாவினுடைய வழக்கில் ஒன்றிய அரசு சொன்னதெல்லாம் சரியா? அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? சும்மா ஒன்றிய அரசு சொல்லிட்டு என்று சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள் என்கிற ஒரு வாதத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நடந்த சம்பவம் வள்ளுவர் கோட்டத்தில் மட்டும் நடந்திருக்க வேண்டிய சம்பவத்தை திமுக அரசு நாம் தமிழர் கட்சியை சீண்டி அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்து தமிழ்நாடு முழுக்க நடத்த வைத்திருக்கிறது. வள்ளுவர் கோட்டத்தில் மட்டும் கிழிந்து தொங்கியிருக்க வேண்டிய திமுகவினுடைய போலி முகத்திரை கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் அத்தனை மாவட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சியினரால் கிழித்து தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் திமுகவுக்கு எந்த மக்கள் வாக்கு செலுத்தினார்களோ அந்த மக்களே திமுகவை நோக்கி கடுமையான கேள்விகளை எல்லாம் எழுப்புகிறார்கள். அடக்கி ஒடுக்கி அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை மிரட்டி வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தால் அதிகார வர்க்கத்திற்கு எதிரான குரல் மட்டுப்பட்டுவிடும். திமுகவுக்கு எதிராக இவர்கள் பேசக்கூடிய இவருடைய குரல்கள் நசுக்கப்பட்டுவிடும். அதுக்கப்புறமா இவர்கள் பேச மாட்டார்கள். அதனால் அதிகாரத்தை நம்ம வந்து இவர்கள் மீது ஏவுவோம், அடக்குமுறையை ஏவுவோம் என்று சொல்லி நீங்கள் அடக்குமுறைகளை ஏவ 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 அந்த அடக்குமுறைகள் அத்தனையும் உங்களுக்கு எதிரான ஆயுதமாகத்தான் மாறி நிற்கும். நீங்கள் அடக்குமுறை என்கிற ஆயுதத்தை உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எதிராக எழுதக்கூடிய நபர்கள், உங்களுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய, போராட்டம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிராக அந்த ஆயுதத்தை நீங்கள் ஏவினீர்கள் என்றால், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? உப்பு தின்னுட்டீங்க, தண்ணி குடிப்பதற்கு தயாராக இருங்கள். அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் மாணவிக்கு உடனடியாக சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் ஞானசேகரனோடு விசாரணையை நிறுத்திவிடாமல் வேறு யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இந்த ஞானசேகரன் வேறு என்னெல்லாம் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறான், இவனா இவனால் வேறு ஏதாவது பெண்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா என்கிற ரீதியிலெல்லாம் விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த சார் யார் என்கிற விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டு மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் அத்தனைக்குமான விடையை, பதிலை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் திமுக அரசுக்கு இருக்கிறது. பெண்களுக்கான அரசு, பெண்ணியத்தை நாங்கள் தான் பேசுகிறோம், பெண்ணியத்தை நாங்கள் தான் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று வார்த்தைக்கு வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? உங்களுடைய பெண்ணியம், உங்களுடைய பெண்கள் மீதான அக்கறை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது இந்த வழக்கில் உங்களுடைய அணுகுமுறையின் மூலமாக ஏற்கனவே தெரிந்துவிட்டது. இன்னும் போக போக அதிக அளவிலே தெரிந்துவிடும்.